பராசர ஜோதிட மணிமன்ற குழுவில் பயணிக்கும் அனைத்து ஜோட சொந்தங்களுக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர்ந்து சந்திரன் பேசுகிறேன். ஒரு கேள்வி: ஒருவரின் ஜாதகத்தில் கேந்திர அதிபதிய தோஷம் பாவகத்துக்கா கிரகத்துக்கா? அதாவது கேந்திராதிபதிய தோஷம் பாவத்துக்கு கிடைக்குதா கிரகத்துக்கு இருக்குதா அப்படிங்கிற ஒரு தலைப்பு. இது தங்களின் அனுபவம் சார்ந்த கருத்துக்களை பதிவிடுங்கள் என்று சொல்லியிருந்தேன். உங்களோட அனுபவம் சார்ந்த கருத்துக்கள் பராசர மணிமன்றத்தை மகுடம் சூட்டி வை வைத்துள்ளது என்று தான் சொல்ல வேண்டும். ஏன்னா ஒவ்வொருத்தரிட்டிருந்து ஒவ்வொரு கருத்து வரும்போது அதோட உண்மை நிலையை நம் புரிந்து கொள்ள முடியும். ஏன்னா நூல் ஆதாரம் என்பது ஒன்று இருக்குது. இருந்தாலும் அனுபவம் ஆதாரங்கும் போது அது ஒரு சிறப்பை தருகிறதுன்னு வச்சுக்கோங்க வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு பாவகத்தில் அமரக்கூடிய கிரகத்துக்கு தான் அந்த வலிமை உள்ளது, பாவகத்துக்கு உண்டான பாவகத்துக்கு வலிமை இல்லை அப்படிங்கிற ஒரு தன்மையும் இங்கே இந்த பராசர மணிமன்றத்தில் உணர்த்தியது. கிரகத்துக்கு தாங்க வலிமை அதிகம் அப்படிங்கிற ஒரு தன்மை, பாவகத்தோட அப்படிங்கிற ஒரு தோஷத்தை கொடுப்பது கிரகம்தான் அப்படின்னா, ஆனால் நம்ம முன்னோர்கள் இந்த பன்னெண்டு பாவத்தையும் அவங்க வந்து எளிதாக படைக்கவில்லை, ஏனாதானம் என்று சொல்லவில்லை. ஒவ்வொரு பாவத்துக்குள்ளேயும் ஒவ்வொரு புதையல் இருக்குது, ஒவ்வொரு பொக்கிஷம் இருக்குது, ஒவ்வொரு ஒவ்வொரு பாவத்திலும் அமிர்தங்கள் இருக்குது, விஷமும் இருக்குது அப்படின்னு நமக்கு அழகா சொல்லியிருக்காங்கன்னு வச்சுங்களேன். அந்த விஷமுள்ள பாவங்கள் எது, அமிர்தமுள்ள பாவங்கள் எது என்பதை நாம் உணர்ந்து கொள்வதற்கு தான் இந்த தலைப்பே. ஏன்னா எல்லா பாவமும் ஒரே மாதிரி இருப்பது என்பது நாம் பார்த்துக்கிட்டு சொன்னோமா அது தவறாக போயிடும். அதனாலதான் நம் பராசர் அருளிய லக்கணத்தை வச்சு பலன் பாருங்க. லக்கணத்திலிருந்து ஒவ்வொரு பாவமும் உங்களுக்கு அமிர்தமாகவும் வரும், அது விஷமாகவும் இருக்கும், அதில் ஒண்ணுமில்லாமவும் இருக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மையை அவர் சொல்லியிருக்கார். பராசர முனிவர் வந்து நமக்கு இந்த அற்புதமான ஜோதிட கலையை நமக்கு தொகுத்து கொடுத்தார். எதை வச்சுன்னா லக்கணத்தை வச்சு தான். அப்ப லக்கணத்துக்கு கேந்திராதிபதிய தோஷம் உள்ளதா அப்படின்னு பார்த்தா உள்ளது, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா கேந்திர அதிபதிய தோஷம்னாவே கேந்திரத்துக்கு உண்டான கிரகங்கள் கேந்திர பாவத்தில் அமர்வது தோஷமாகும் என்பது ஒரு நிலைப்பாடு தான். அப்ப இது எந்த மாதிரி நம்ம நிலைப்பாடை எடுத்து சொல்வது, எந்த மாதிரி ஜாதகத்தை பார்ப்பது என்பது நம்ம அனுபவத்தில் வரக்கூடிய ஒரு ஜாதகம் தான். இப்ப நம்ம பராசரமணி மன்றத்தில் ஒரு ஜாதகம் ஒரு மாசத்துக்கு முன்னாடி போட்டிருந்தோம். ஒரு விபத்தில் ஒரு ஜாதகர் இறந்து விட்டார், தலையில் அடிபட்டு விபத்தில் இறந்து விட்டார் என்று ஒரு ஜாதகத்தை நம்ம பதிவிட்டிருந்தோம். அந்த ஜாதகர் பிழைப்பாரா பிழைக்க மாட்டான்னு கேட்டோம். சில பேர் பிழைப்பாங்க, சில பேர் பிழைப்பது கஷ்டம் அப்படின்னு கோமாவுக்கு போயிட்டாரு. அப்புறம் அடுத்த நாள் இறந்தும் போயிட்டார் அந்த ஜாதகர். அந்த ஜாதகத்தை நான் பராசர மணிமன்றத்தில் பதிவு செய்திருந்தேன். ஏன்னா அந்த ஜாதகம் ஒரு ஐம்பது வயசு ஜாதகம் தான், நாற்பத்தொம்பது வயசு முடிஞ்சு ஐம்பதாவது வயசு நடக்குது. அந்த ஜாதகத்துக்கு அவரு சனி மகா திசை நடக்குது. சனி மகா திசையில் ராகு புத்தி, ராகு அந்தரம். இப்போ அந்த ஜாதகத்தையும் நான் பதிவிட்டிருக்கிறேன், அந்த பாவ கட்டத்தை மட்டும் பதிவிட்டிருக்கிறேன். ஏன்னா லக்னாதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் தன் ஸ்தானத்துக்கு நாலில் போய் கேந்திரம் திக்பலம் அப்படிங்கிற மாதிரி. அப்ப நாலாம் இடம் சொந்த வீட்டிலே இருக்கார் குரு பகவான். தனுசு லக்னத்துக்கு நாலாம் இடத்துல வந்து செவ்வாய் குரு சேர்க்கை பெற்று, அதாவது செவ்வாய் குரு சேர்க்கை பெற்றா ஆஹ் குருமங்கள யோகம் என்ற சொல்லக்கூடிய ஒரு நிலைப்பாடு உண்டு. ஆனா அந்த நாலாம் இடங்கிறது கேந்திர ஆதிபத்திய தோஷத்தை கொடுக்குது அப்படிங்கிற ஒரு தன்மையை இந்த ஜாதகத்துக்கு நம் காட்டுது. ஏன்னா ஒரு கிரகம் ஆட்சி பெற்று இருக்குது, சொந்த வீட்டுல இருக்குது, அப்ப அதுக்கு வலிமை அதுதானே அப்படின்னா, ஆனா அது ஆட்சி பெற்றிருப்பதோட ஒரு கேந்திர ஆதிபத்தியத்துக்கு வரக்கூடிய தோஷத்தையும் கொடுக்குது ஜாதகத்துக்கு என்பதை இந்த ஜாதகம் நமக்கு உணர்த்தியது அப்படிங்கிற ஒரு தன்மையை குரு பகவான் லக்னாதிபதி செவ்வாய் குரு மாந்தியோட சேர்க்கை பெற்று நாலாம் இடத்தில் அமர்ந்து அந்த வீடு குருவுக்கு கேந்திர வீடா இருக்கிறதுனால தனுசு லக்னத்துக்கு நாலாம் இடம் கேந்திர ஆதிபத்திய தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஜாதகமாக இந்த ஜாதகத்தை நாம் பார்க்கக்கூடிய தன்மை இருக்குது. அப்ப நாலாம் இடங்கிறது நமக்கு ஒரு சொத்து சுகத்தை குறிக்கக்கூடிய வலிமையான இடம், வண்டி வாகனத்தை கொடுக்கக்கூடிய இடம்னு அதுதான். இப்ப இந்த ஜாதகர் எப்படி விபத்தாச்சுன்னா, வண்டியில் வாகனத்தில் போகும்போது ஆக்சிடென்ட் ஆகி தலையில் அடிபட்டுருச்சு அப்படிங்கிற தனி வாகனத்தை குறிக்கக்கூடியது நாலாம் இடம். அந்த லக்னாதிபதி நாலில் போய் அமர்ந்தனால அது கேந்திர ஆதிபத்திய தோஷத்தை கொடுத்துச்சு இந்த ஜாதகத்துக்கு என்பதற்காக தான் இந்த கட்டத்தை பதிவிட்டிருக்குன்னு வச்சுங்களேன். ஏன்னா நம்ம ஒரு தலைப்பு வரும்போது அந்த தலைப்புக்கு உண்டான ஒரு விஷயத்தை சொன்னாதானே புரியும் அப்படிங்கிறதுக்காக தான். அப்ப சரி, இது வாகனத்தில் போகும்போது விபத்தை ஏற்பட்டுச்சு அப்படிங்கிற நிலைப்பாட்டை நாம் சொல்லுகிறோம். அப்ப இது இந்த ஆதிபத்திய தோஷம் இங்க நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு தன்மை காட்டுது. அடுத்தது பாருங்க, சனி பகவான் ஏழில் போய் அமர்ந்துட்டார். ஏழாம் இடம் என்பது என்ன அப்படின்னா, ஏழாம் இடம் இந்த தனுசு லக்கணத்துக்கு, அதாவது தனுசு உபயம் லக்கணம், ஏழாம் இடமும் உபயம். இந்த உபயத்துக்கு ஏழாம் இடம் பாதகம், அதாவது மிதுனங்கிறது பாதகம், கொடும் பாதகத்தை ஏற்படுத்தக்கூடிய தன்மை. அந்த கொடும் பாதகத்தில் போய் சனி பகவான் இருந்து திசையை நடத்துறார். யாரோட சேர்ந்து? சுக்கிர சுக்கிரனோட சேர்ந்து. சுக்கிரன் ஆறு ஆறு குடையவன், பதினொன்னு குடையவன். ஆனா அந்த வீட்டுக்கு அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் புதன், ஆஹ் புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை. ஆனா அது புதன் வந்து ஆறுக்கு வந்துட்டார். புதன் யாரோட சேர்ந்திருக்காரு? சூரியனோட சேர்க்கை பெற்று, அடுத்ததாக கேதுவோட சேர்க்கை பெற்று, மூன்று கிரகம் சேர்க்கை பெற்று ஆறாம் இடத்துல இருக்குது. அப்ப சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை வேற, பாதகாதிபதியும் ரோகாதிபதியும் பரிவர்த்தனை. அப்படிதான் நம்ம எடுத்தாகணும். பாதகாதிபதியும் ரோகாதிபதியும் பரிவர்த்தனை அப்படிங்கிற ஒரு தன்மை. அங்க மாரகாதிபதியோட தசா எப்படி மாரகாதிபதியோட தசா அப்படின்னு பார்க்கும்போது சனி ரெண்டுக்கு அதிபதியா வரக்கூடியார். ரெண்டாம் அதிபதி ஒரு மாரகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு திசை பாதகத்தில் போய் உட்கார்ந்து திசையை நடத்துது. அப்ப அது ஒரு பாதகத்தை ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதா அப்படின்னா, ஏழாம் இடம் பொது தொடர்பை குறிக்கிற இடம். அப்ப ஏழாம் இடம் பொது தொடர்பு நிகழக்கூடிய இடத்துல போய் இந்த ஜாதகர் பயணம் செய்யும் போது பயணத்தை குறிக்கக்கூடிய இடமும் அந்த இடமும் வந்து ஏழாம் இடமா இருக்கிறதுனால, பொது தொடர்பை குறிக்கக்கூடிய இடம்னால இந்த ஏழாம் இடங்கிறது பொது விபத்தை அந்த இடத்துக்கு அந்த ஜாதகத்துக்கு வண்டியில் போகும்போது ஒரு விபத்து ஏற்படுத்தி அந்த ஜாதகத்துக்கு ஏன் தலையில் அடிபட்டுச்சு, அடுத்த ஒரு கேள்வியா வருது, ஏன் தலையில் அடிபட்டுச்சு அப்படின்னா, சுக்கிரன் வாகனத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம்.
அவர் வந்து ஏழாம் அதிபதியோட பரிவர்த்தனை வேற ஆயிட்டாரு. ஏழு ஆறு. ஆறாம் இடங்கிறது நோயை கொடுக்கக்கூடிய இடம், விபத்தை கொடுக்கக்கூடிய இடம், பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய இடமும் ஆறாம் இடம் தான். அப்ப அந்த கிரகத்தோட ஏழாம் இடம் கிரக பதிவு பரிவர்த்தனைனால அந்த பிரச்சனையை கொடுத்துருச்சு ஜாதகத்துக்கு. ஃபர்ஸ்ட் நோயை கொடுத்துருச்சு, பிரச்சனை நோயை கொடுத்து செயலிழக்க வச்சிருச்சு ஜாதகத்தை அப்படிங்கிற தன்மையை காட்டிருச்சு. ஆனா அந்த மாரகத்தை ஏற்படுத்தக்கூடிய தன்மை யாருக்குன்னா ரெண்டாம் இடத்த சனிக்கு தான் உண்டு. அப்ப சனிக்கு உண்டான அந்த மாரக கிரகம் போய் ஏழுல உட்கார்ந்துருக்கனால அந்த ரெண்டுக்கு ஏழாம் அதிபதியா வரக்கூடிய சனி பகவான் ஏழுல போய் வந்தனால அந்த மாரகத்துக்கு உண்டான தன்மையை கொடுத்துருச்சு. சனிங்கிறது உடனே கொடுக்குமா, கொஞ்சம் தாமதிச்சு கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஜாதகத்துக்கு ஒரு ஐம்பது வயசு நடக்கும்போது கொடுத்துச்சு அப்படிங்கிற தன்மை. அப்ப எந்த புத்தியில நடக்குது அப்படிங்கிற ஒரு தன்மை. இப்ப ஒவ்வொரு கிரகமும் அந்த பாவத்தில் அமரும் போது அந்த பாவத்தில் உண்டான தோஷத்தை கொடுத்துதா, இந்த கிரகம் போய் அமர்ந்ததுனால தோஷத்தை கொடுத்ததா அப்படிங்கும்போது, ஒரு பாவகம் சரியில்லாத பாவகத்தில் சரியில்லாத கிரகங்கள் போய் அமரும்போது அது சரியில்லாத ஒரு தன்மையை கொடுக்கும் என்பது இந்த ஜாதகம் நமக்கு ஒரு நல்ல ஒரு நிலைப்பாட்டை எடுத்து கொடுக்குது. அதாவது பாவக தோஷமா பாவ அதாவது கிரகத்தில் கேந்திர அதிப அதிபதிய தோஷத்தை கொடுப்பது பாவகத்துக்கு வலிமை அதிகதா, கிரகத்துக்கு வலிமை எதுன்னா முதல்ல வந்து அந்த பாவகம் வலிமை அதி வெறும் பெற்றதுனால தான் அந்த கிரகம் அதை செய்யுது அப்படிங்கிற ஒரு தன்மை. ஏன்னா நல்ல இடத்துல இருந்தால் நல்ல பலன் கொடுக்கும், கெட்ட இடத்துல போய் உட்காந்தா கெட்ட பலன் தானே கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த கிரகம் கெட்ட இடத்துல அமர்ந்ததுனால கெட்ட பலனை கொடுத்துச்சு, நல்ல பலனை கொடுக்க முடியல அப்படிங்கிற தன்மையை அந்த ஜாதகத்துக்கு காட்டுச்சு. ஏன்னா அந்த ராகு அந்த சனி மகா திசையில் ராகு புத்தி தாங்க. ஏன்னா ராகு புத்திங்கிறது ராகு புத்தியில ராகு அந்தரத்தில், சனி மகா தசை ராகு புத்தி ராகு அந்தரம் இந்த ஜாதகத்துக்கு அந்த நிலைப்பாட்டை கொடுத்துச்சு. ஏன் கொடுத்துச்சு அப்படின்னா ராகு என்பது ஒரு முடிவை கொடுக்கக்கூடிய ஒரு வெற்ற வெற்ற கிரகமே ராகு தானே. வெற்ற துண்டிப்பாக கொடுக்கிற ஒரு பிரச்சனையை முடிச்சு வைக்கிறது ராகு தான். அப்ப ராகு இந்த ஜாதகத்தில் எங்க இருக்கார் அப்படின்னு பார்த்தா பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். லக்கணத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கார். அப்ப லக்கணத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கும்போது அந்த ராகு சனி புத்தி, அதாவது ராகு திசையில் ச அதாவது சனி திசையில் ராகு புத்தியில் இந்த ஜாதகத்துக்கு மரணம் நிகழ்ந்தது. அது ராகுவோட அந்தரத்தில் இந்த ஜாதகரோட மரணம் நிகழ்ந்தது. அவர் மரணம் அவருக்கே தெரியாத நிகழ்ந்த ஒரு தன்மை. ஏன்னா ஒரு ஜாதகர் தன்னோட சுயநிலைவை இழந்ததுக்கு அப்புறம் அந்த உயிர் பிரியுதுன்னா உண்மையிலுமே அது வந்து அவரோட உயிர் அவருக்கு போறதே தெரியவா தெரியாத ஒரு தன்மையாக தான் இருக்கு. அந்த அந்த சூழ்நிலையில் இந்த ஜாதகர் அது ஏன் அந்த தன் நிலைப்பாட்டை கொடுத்துச்சுன்னா சனியோட பார்வை, சனியோட பார்வை இந்த ஜாதகர் சனி சுக்கிரனும் ஏழாம் இடமாக ஏழாம் இடத்துல அமர்ந்து சரியான லக்கணத்தை பார்க்கும்போது லக்கணம் என்பது அந்த ஜாதகரோட உயிர் பாவத்தை குறிக்கக்கூடியது, தலைபாவத்தை குறிக்கக்கூடியது. அதே மாதிரி சூரியனோட சேர்க்கை பெற்ற புதன் அந்த நிலைப்பாட்டை கொடுத்துட்டார் என்ற ஒரு தன்மையும், ஏன்னா ஏழாம் இடம் பாதகத்தை குறிக்கக்கூடிய புத பகவான் புதன் பகவான் பரிவர்த்தனையாகி சுக்கிரனோட அந்த சூரியனும் அங்கே சேர்க்கப்பட்டதுனால அந்த நிலைப்பாடு உண்டு. அதனால அந்த ராகு பகவான் சூரியனை ஏழாம் பார்வையை பார்வை செய்து பார்ப்பதும் அந்த பிரச்சனை. அதே மாதிரி குரு பகவானோட தன்மை, குருவுக்கு திரிகோணத்தில் ராகு, குருவோட பார்வை ஒன்பதாம் பார்வை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய பார்வை இருந்தும் அந்த பிரச்சனை கொடுத்துச்சு. ஏன் அப்படின்னா லக்னாதிபதி தலை என்று சொல்லக்கூடிய கிரகத்தோட சேர்க்கை பெற்று, அதாவது செவ்வாய் தலைமை தாங்கக்கூடியவரே செவ்வாய் தான். அந்த செவ்வாயோட சேர்க்கை பெற்று செவ்வாயும் கேந்திரத்தில் அமர்ந்து நாலாம் இடத்துல அமர்ந்து குருவும் நாளில் இருக்கிறதுனால கேந்திர ஆதிபதி தோஷத்தை இந்த ஜாதகத்துக்கு பலமாக கொடுத்துச்சு. பலமாக கொடுத்து தலையில் பலமான அடியை கொடுத்து இந்த ஜாதகர் கோமா நிலைக்கு போய் சனியோட தசா காலத்தில் ராகுவோட புத்தியில் ராகுவோட அந்தரத்தில் இந்த ஜாதகர் உயிர் பிரிந்தது என்ற ஒரு கருத்தையும் இந்த தலைப்புக்குண்டான ஒரு நிகழ்வான அந்த ஜாதகம் பார்த்ததனால், இந்த ஜாதகத்தை இது உணர்த்தியதனால் இந்த பராசர மணிமன்றத்தின் இந்த தலைப்புக்கு, அதாவது கேந்திர ஆதிபத்திய தோஷமா பாவகத்துக்கா கிரகத்துக்கான்னு பார்க்கும்போது இங்க பாவகத்துக்கும் வேலை செய்யுது, கிரகத்துக்கும் வேலை செய்யுது அப்படிங்கிற தன்மை. பாவகம் நல்ல பாவமாக இருந்தால் நல்ல பலனை கொடுக்குது, கெட்ட பாவமாக இருந்தால் கெட்ட பலனை கொடுக்குது. அதாவது சுப கிரகங்களுக்கு கேந்திர ஆதிபத்திய தோஷம் வலுவாக செய்கிறது என்பதை இந்த ஜாதகம் உணர்த்தியதனால் இந்த பராசர மணிமன்றத்தில் அனைவருக்கும் இது ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டலாக இருக்கும் என்பதற்காக இந்த தலைப்புக்கு இந்த ஜாதகத்தை பதிவிட்டிருக்கிறேன் நண்பர்கள். அனைவரும் இதில் ஏதாச்சும் சந்தேகம் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நிச்சயமாக பதிவிடுங்க, அதுக்குண்டான கருத்தை பதிவிடுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர்ந்து சந்திரன்.